வணக்கம். இன்றைய புனிதர் லொயோலா நாடு நகர புனிதர் இன்னாசியார். இன்னாசியார் ஸ்பெயின் நாட்டில் உள்ள லொயோலா என்னும் இடத்தில் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு பிறந்தார். அரச குடும்பத்தில் பிறந்த இவர் கனவு வீரரா போர் வீரராக ஆக வேண்டும் என்பதுதான். ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற ஒரு போரில் காலில் அடிபட்டு நிலை குலைந்து போன இவரை சிறையில் அடைத்தனர். சிறையில் இவர் வாசித்த புத்தகம் இயேசுவின் வரலாறு மற்றும் புனிதர் வரலாறுகள். அதனால் மனமாற்றம் அடைந்த இவர் புனிதராக மாற எண்ணம் கொண்டு புனித வாழ்க்கை வாழத் தொடங்கினார். தனது மனமாற்றத்திற்கு பிறகு இவர் இறைவேண்டலிலும் நோன்பிலும் தன்னை ஈடுபடுத்தி கொண்டார். பின் பாரிஸ் சென்று குருத்துவ பணிக்காக தன்னையே பக்குவப்படுத்தி கொண்டார். இயேசு சபை அன் என்று புதிய சபையை தோற்றுவித்தார். இன்னாசியார் ஏற்படுத்திய இயேசு சபை கற்பு, ஏழ்மை, கீழ்ப்படிதல் என்று மூன்று வார்த்தை பாடலோடு சேர்ந்து திரு திருத்தந்தைக்கு கீழ்ப்படிதல் என்னும் புதிய வார்த்தை பாடலையும் ஏற்படுத்தி கொண்டார். இப்படி ஓய்வில்லாமல் இறைப்பணி செய்த இன்னாசியார் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு ஜூலை பதிமூணாம் நாள் மண்ணுலக வாழ்வை துறந்தார். நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம்: இறை திருவுளத்திற்கு பணி செய்து நடப்போம், இறை அருள் பெறுவோம். நன்றி.